ஒரு பேசுறது மேடையில் இப்போ எதுக்காக துரைமுருகனை கைது செய்து இந்த அரசு? என்னை விட பேசிட்டானா? என்னை விட பேசிட்டானா? என் மேலே என் மேலே நீங்கள் பெரிய அதிகாரத்தில் இருக்க பெரிய பவர்ஃபுல் கிங்கு தானே நீங்கள். என்னை கைது பண்ணுங்க பார்ப்போம். என்னை சுற்றி இருக்கிற கைது செஞ்சு எனக்கு நெருக்கடி கொடுக்குறது, இது ஒரு ஆட்சி முறை. சரி, என் எதுக்காக கைது சொல்லுங்கள்? அவதூறு என்னங்க? அது இருந்த பாட்டுங்க. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதினு பாட்டு உங்களுக்கு அனுப்பவா? எழுதுனவன் பாடினவனை விட்டுட்டு ஏன் மறுபடியும் எடுத்து பாடினவனை கைது பண்ணுறீங்க? இப்போ நான் பாடுறேன், எம்எல்ஏ பேர் போடு போடு. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி. போடு போடு பார்ப்போம், போட்டு உள்ள வை. நீ புள்ள பூச்சி பிடிச்சி விளையாடுவா ராஜா? தேலு பாம்பு நட்டுவாக்களை பிடிப்பியா? புலி சிங்கத்தோட மோதுவியா? முன்னாள் முதல்வரை நீ உங்கள் அப்பாவை நீ அதிகாரத்துக்கு வந்தோன்னா புனித பட்டம் கட்ட பார்க்குற துரோகி. தமிழ் பேரினத்திற்கு பச்சை துரோகி. யார் தர்க்கம் செய்வா? அதிகாரம் வந்தோன்னா உங்கள் அப்பாவுக்கு புனிதர் பட்டம் கட்டிடுவீங்களா? செஞ்ச துரோகமெல்லாம் மறந்து போயிருமா? இந்த நாட்டில் தமிழர் இன வரலாற்றில், அரசியல் வரலாற்றில் தீய ஆட்சியின் தொடக்கம், தீய அரசியலின் தொடக்கமே ஐயா கருணாநிதி வந்து உட்கார்ந்த பிறகுதான். யாராவது மறுக்க முடியுமா? பேரறிஞர் அண்ணா வரைக்கும் இந்த அரசியல் வரலாறு எடுத்து பாருங்க, எவ்வளவு நாகரிகம், எவ்வளவு கண்ணியம். இவர் வந்த பிறகு நடந்ததை பாருங்க. அதுக்கு பிறகுதான் ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, அவதூறு பேச்சுகள், அநாகரிக அரசியல், சாராயம், இதெல்லாம் எப்போ வந்தது? முன்னாள் முதல்வரை பேசுகிற பேசவே கூடாதா? பேசவே கூடாதா? உங்கள் கட்சிக்காரங்க, உங்கள் வாடகை வாய்கள், நீங்கள் எல்லாம் முதலமைச்சராக இருந்தா ஐயா எடப்பாடி பழனிசாமி நீங்கள் பேசுனதில் என்ன, ஐயா ஸ்டாலின் பேசுனதெல்லாம் இருக்குது, எடுத்து அனுப்பட்டா? நீங்கள் பேசலாம், அது கருத்துரிமை. நாங்கள் பேசினா அது அவமதிக்கிறது. என்ன அப்படி உங்கள் அப்பா வந்து அப்படி இறை தூதர், இறை மகன் இயேசு இல்லை சொல்லுங்கள், பகவான் கிருஷ்ண பரமாத்மா என்னன்னு சொல்லுங்கள்.
எப்படி இலங்கையில் நம்ம ராஜபக்சே எதிர்க்கிறோமோ அதுபோல் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்பாக நாம் காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு கட்டத்திலும் திமுகவையும் திமுக தலைவர்களையும் அவதூறாக அவர் பேசி வருகிறார் என்பதை நான் குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன். அதனால் நம்முடைய நாம் தமிழர் தலை நிறுவன தலைவர் Seeman அவர்கள் கொஞ்சம் நாக்கை அடக்கி வாசிக்க வேண்டும். அரசியல் அறவேக்காடுத்தனமாக பேசக்கூடாது. அரசியல் முதிர்ச்சி இல்லாத ஒரு தலைவராக தெரிகிறார்.
தமிழ் சமூகத்தை தவறான தகவல் மூலம் அவர் தவறாக வழிநடத்தி வருகிறார் என்பதை மட்டும் நான் இங்கு கூறிக்கொண்டு, பச்சுவந்தி போல இன்னைக்கு ஒன்று நாளைக்கு ஒன்று, இன்னைக்கு இவர் ஆதரித்து பேசுகிற நாளைக்கு மாற்றி பேசுறது, எதிர்த்து பேசுறது, ஆகவே தான் பேசியது என்னவென்றே அவர் தெரியாதபடி பேசி வருகிறார் என்பதை நான் கூறிக்கொண்டு, இவர்கள் அரசியல் தலைவருக்கே தகுதியானவர் அல்ல, அரசியல் பண்பற்றவர், தரமில்லாத ஒரு அரசியல் நடத்தி வருகிறார். இவர் எங்களுடைய தலைவரை பற்றி பேசுவதற்கு இவருக்கு அருகதையே கிடையாது. நிச்சயமாக தமிழ்நாடு உள்ளவரை முத்தமிழறிஞர் கலைஞருடைய புகழ் என்றும் நிலைத்து நிற்கும் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி.
அவர் கண்டித்து போராட்டம் நடத்துறது.
சொல்லிட்டோம்ல, எங்களுடைய தலைவர் பொறுப்பான ஒரு முதலமைச்சர் இல்லையா, ஆளுங்கட்சி. அதனால எங்களுடைய முதலமைச்சருடைய அந்த கண் அசைவுக்கேற்ப தான் எங்களுடைய தோழர்கள் தொண்டர்கள் செயல்படுவார்கள்.
இல்லை, சட்ட ரீதியாக எதுவும் அவர் மேலே புகார் அளித்து எதுவும் நடவடிக்கை அந்த மாதிரி எதுவும் இல்லையா?
புகார் அளிக்கும் இப்போ வந்து அவர் ஒரு சமுதாயத்தை பற்றி பேசியிருக்கிறாருங்க. புகார் அளித்தா நிச்சயமாக வழக்கு போடுவாங்க. அது வந்து ரொட்டீனாக காவல்துறை நடவடிக்கை எடுத்து தான் வருகிறது.